எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. செவ்வாய்க்கிழமை இரவு 12 மணிக்குள் சமையலறையில் இதை எரியுங்கள். 3 இடத்தில் இந்த சக்தி வாய்ந்த பொருளை வையுங்க, கடன் முற்றிலுமாக அடைந்து நிம்மதி பெருமூச்சு விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கோம் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இப்போது கடன் அடையணும் அப்படின்னாலே பணம் பெருகணும். பணம் நமக்கு எந்த வழியிலையாவது நமக்கு வரணும். அதுக்காக நம்ம போயிட்டு அந்த பணத்தை வந்து நம்ம உழைக்காமல் வீட்டில் உக்காந்துக்கிட்டே இருந்தால் அந்த பணம் இதை மட்டும் நான் செஞ்சிட்டா பணம் வந்துடுமா அப்படின்ற நினப்பு நம்மக்கிட்ட அறவே இருக்கக்கூடாது. உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம ஒரு வேலை செய்யணும்னா அதை தெய்வம் மாதிரி பாவிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த ஒருத்தர் மேலே இப்போ ஒரு நம்பிக்கை நீங்கள் வைக்கிறீங்க, அவங்க வந்து இப்போ சிவன் நம்மளுடைய தெய்வத்து மேலே வைக்கிற நம்பிக்கை நம்ம வைக்க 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 மனதார அவரை நம்ப நம்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை சுற்றி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அதே நீங்கள் ஒரு கெட்ட எண்ணம் மனசுக்குள்ளே நம்மளுக்குள்ளே நெகட்டிவ் தாட் ஓடிக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களும் நெகட்டிவாகவே போகும். அப்போ நம்மளை சுற்றி எந்த ஒரு நல்ல விஷயமோ, ஒரு சுப நிகழ்ச்சிகளோ, ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, சுபமான ஒரு செய்தியோ நம்ம காதில் எட்டவே எட்டாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தெய்வத்தை பற்றி நம்பிக்கை வைக்கணும், அடுத்தவங்களை பற்றி பார்த்து பொறாமப்படக்கூடாது, நம்மளுடைய மனசை சுத்தமாக வச்சுக்கணும். யாரை பற்றியும் நம்ம இவங்க இப்படி வந்துட்டாங்களே, இவங்க இப்படி ஆயிட்டாங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. ஒருத்தவங்களை ரோல் மாடலாக நம்ம வச்சுக்கிறது எந்த தவறும் கிடையாது. அதே மாதிரி பணம் பெருகிறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு சில விஷயங்கள் செய்ய செய்ய என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கடன் அடையிறத கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ நம்மளுக்கு அந்த வறுமை என்பது இருக்காது வீட்டில். ரெண்டாவது பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. பணத்துக்கு ஒரு எந்த நேரம் பார்த்தாலும் பண கஷ்டமாகவே இருக்கேன்ற நிலமை இல்லாமல் போகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த அந்த சக்தியை நம்ம வீட்டில் தூண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தூண்டிக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் எப்போ பாரு, எந்த இடத்துல நம்ம இப்போ சாம்பிராணி தூபம் போடுறோம், அந்த தூபத்தை நம்ம மூளைக்கு மூளைக்கு காட்டுறோம் இல்லைங்களா? அந்த மூளைக்கு மூளைக்கு காட்டும் பொழுது அந்த மூளையில் இருக்கிற ஏதாவது ஒரு கெட்ட சக்தி, யாராவது ஒரு கண் திருஷ்டி, யாரோ நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போய்க்கிறாங்க, அவங்களால நம்மளுக்கு ஒரு பிரச்சனை, அவங்களால ஒரு மன சஞ்சலம், அவங்க வந்துட்டு போனாலே எங்கள் வீட்டில் சண்டைமா, அவங்க வந்துட்டு போனாலே எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பொருள் உடையுது, ஏதாவது ஒரு பொருள் வீணாக போகுது அப்படின்றது அந்த கால் அடி வைக்கிறாங்க இல்லைங்களா? அந்த கால் அடியே நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வீட்டில் செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக அது காணாமல் போகும்.
அதுவும் முக்காவாசி கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வேந்தன்றது அந்த காலத்திலே கடன் என்பது இருந்திருக்குது. அப்போ அந்த கடனை அடைக்கிறதுக்கு தான் நம்ம வழி தேடணும். எப்படியாவது அந்த கடனை 10,000மோ 5,000மோ 20,000மோ எப்படியோ அவங்கக்கிட்ட போயிட்டு கேளுங்க. நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு, நான் சொல்கிற இந்த மாதிரி ஒரு இந்த வழிபாட்டை நம்ம வீட்டில் பார்த்துட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் போய் அந்த கடன்காரவங்க கிட்ட சொல்லுங்கள், என்னால் முடிஞ்சதை நான் பார்ட் பேமெண்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக நான் கொடுத்து அடைச்சிட்றேன், என்னை விட்டுருங்க, நான் இவ்வளோ வட்டிலாம் என்னால் கட்ட முடியல அப்படின்றத கேளுங்க. கண்டிப்பாக. ஏன்னா ஒரு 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 விஷயம் தட்டினா தான் திறக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். அதோட இன்னொரு விஷயம் கேளுங்களேன், குழந்தைங்க அழுதா தானே பால் கொடுப்போம், சும்மா இருந்தாலே கொடுக்க முடியுமா? அந்த மாதிரி தான் இதுவும். நிறைய பேர் கேட்குறீங்க, என்னம்மா ரொம்ப லென்த்தாக பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் ஒரு சில சூட்சமங்கள்லாம் நான் வீடியோக்கு நடுவில் நடுவில் நான் சொல்லுவேன், எனக்கு தோன்றது எல்லாமே. அதே மாதிரி இந்த பூஜை அறையில் சொல்கிறேன் இல்லைங்களா, பஞ்சபாத்திர தண்ணியை தினந்தோறும் மாற்றி பாருங்களேன், கண்டிப்பாக நம்ம வீட்டில் நல்லது நடக்க அதிக சான்சஸ் இருக்குது. பஞ்சபாத்திர தண்ணி அந்த என்னம்மா பண்ணுறது, வாஷ் பேசனில் ஊற்றலாமா அப்படின்னா ஊற்றாதீங்க, செடிக்கு ஊற்றுங்க, கால்படாத இடத்துல ஊற்றுங்க, எச்சில் பட்ட இடத்துல ஊற்ற தேவையில்லை இல்லைங்களா. நல்லா வாஷ் பண்ணி வைங்க. அந்த வாஷ் பேசன்ன்றது நல்லா கழுவி சுத்தபத்தமாக எச்சில் பாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே நம்ம வீடு ஐஸ்வர்யம் பெருகும். இப்போ நான் இதுக்கு முதல்ல என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ஒரு 3 ரூம் இருக்குன்னு வச்சுக்கோ. 3 ரூமு, ஹாலு, கிச்சனு, இப்படி பார்த்தா 5 ரூம் இருக்குது. இல்லை எங்கள் வீட்டில் ஒரு பெட்ரூம்மா, எங்கள் வீட்டில் வந்து ஹாலுமா, நான் வெறும் ஹால் தாம்மா வச்சுருக்கேன் அப்படின்னாலும் ஓகே. எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு 3 அகல் விளக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் இப்போ உங்களுக்கு வீடியோக்காக காட்டுறேன், நம்ம வீட்டை பொறுத்து நம்ம இந்த அகல் விளக்கை நம்ம எடுத்துக்கலாம். நான் மண் அகல் விளக்கு தான் எடுப்பேன், உங்களுக்கே தெரியும். அடிக்கடி நான் அந்த மண் அகல் விளக்கில் தான் இந்த பூஜை பண்ணுறது, விளக்கேற்றுறது எல்லாமே. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு பூஜை அறையில் ஒரு மண் அகல் விளக்கு, ஐம்பூதங்களும் அடங்கியது அந்த விளக்கு. அதில் ஒரு விளக்கு நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கும்போது நம்ம வீட்டுக்கு சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சுருவோம் அகல் விளக்குக்கு. மங்களகரமாக எந்த ஒரு விஷயமுமே மஞ்சள் குங்குமம் வச்சு நான் வந்து எப்பவுமே பண்ணுவேன் பாருங்கள். பன்னீர் விட்டு மஞ்சளை கலந்து அதில் தான் மஞ்சள் குங்குமம் வைப்பேன். கையால் வைக்கணும். நான் பட்ஸால் வைக்கிறேன் அதால் வைக்கிறேன் அப்படிலாம் செய்யவே செய்யாது. உங்கள் கை வலது கை, உங்கள் வலது கை ராசியான கைகளாக ஆக வேண்டும் நினச்சிங்கன்னா மஞ்சள் குங்குமம் கல்லுப்பை கையால் தொடுறது, புளிக்கு எடுத்து கல்லுப்பை போடுறது, மாவுக்கு போடுறது, இதெல்லாம் கையால் தொடணும். சாம்பார் பருப்பு எதுக்கு நீங்கள் எடுத்தாலும் கல்லுப்பை நம்ம கையால் தொட்டு எடுத்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் கை சிறுக சிறுக கொஞ்சம் கொஞ்சமாக, அம்மா நான் ஒரு ரூபா கூட இல்லாமல் இருந்தேன், இப்போ எவ்வளோ தேவலாமா அப்படின்னா எந்த அளவுக்குலாம் இப்போ யாரும் கஷ்டப்படுறதில்ல. பெண்களும், ஏன்னா பெண்களும் இந்த உழைக்க வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு வேலை செய்கிறாங்க, அவங்க கையில் இப்போ காசு இருக்குது. இப்போ நான் வந்து கற்பூரம் எடுத்துருக்கிறேன். இப்போ நீங்கள் ஒரே கற்பூரமாக நல்லா பெருசாக என்கிட்ட இருக்குதுமான்னா ரொம்ப சந்தோஷம். சாதா கற்பூரம், வீட்டுக்கு பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கற்பூரம் என்கிட்ட வில்லையாக இருந்ததுனால நான் 3 கற்பூரம் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த கற்பூரத்தை என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அதை நான் சொன்னேன்ல பூஜை அறை, ஆனால் ரொம்ப கவனம் தேவை.
குழந்தைங்க எடுத்து வாயில் போட்டுறாமல், ஏன்னா சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்க ரொம்ப கவனமாக பீரோவுக்கு மேலே கூட அதை நீங்கள் வைங்க. மூலையில் மூலையில் வைங்க, நான் வேணான்னு சொல்லலை. ஆனால் குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அவங்கக்கிட்ட சொல்லணும், இதை எடுத்துடாதீங்க, விளாடாதீங்க, வாயில் போட்டுறாதீங்கன்னு சொல்லணும். கவனம் தேவை கற்பூரத்துக்கு மட்டும். ஏன்னா அது அவ்வளோ விஷத்தன்மை வாய்ந்தது அது. அதனால் கற்பூரத்தை இந்த மாதிரி வச்சு எங்கெங்கே வைக்கலாம் பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் ரூம் இருக்குது, அந்த மூளை உங்களுக்கு குபேர மூலையாக இருக்கலாம், இல்லை வந்து மூளை எந்த ஒரு மூலையாக இருந்தாலும் இருக்கட்டும், அந்த மூலையில் இந்த கற்பூரத்தை மூணு மூணு கற்பூரம், உங்களுக்கு இல்லை பெரிய வில்லையாக இருந்ததுனாலும் எந்த அடுப்பங்கரையில் ஒன்று வைங்க, ஹாலில் ஒன்று வைங்க, பூஜை அறையில் ஒன்று வைங்க. பூஜை அறையில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா பூஜை அறையில் எப்போவுமே நம்ம கற்பூரம் வைப்போம். அடுத்தது இன்னொரு அகல் விளக்கு எடுத்திருக்கோம் இல்லைங்களா, அந்த அகல் விளக்கில் 2 கற்பூரம். இது வந்து இரவு நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும். இரவு நேரத்தில் இந்த கற்பூரத்தில் நம்ம இதை பண்ணும் பொழுது கண்டிப்பாக, அதுவும் செவ்வாய்க்கிழமைனாலே கடன் அடையிறதுக்கான வாய்ப்பு தான் இல்லைங்களா. கடன் நம்மளுக்கு அடைஞ்சிடணும், அப்போ பணம் பெருகணும். அப்போ செவ்வாய்க்கிழமையில செய்யும் பொழுது நம்மளுக்கு நல்லது நடக்கும். இப்போ 2 கற்பூரத்தை நான் ஏற்றிருக்கிறேன். நீங்கள் 3 கற்பூரம் பெரிய யானமாக பாத்திரமாக இருந்தால், ஒரு சின்ன மண் சட்டி பெரிய சட்டி காட்டுவோம் இல்லைங்களா, அதை மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. அதில் கிராம்பு, இது நம்ம இரவு நேரத்தில் தான் செய்யணும். அதனால் 12 மணிக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தூங்க போகிற நேரத்தில் தினந்தோறுமே நீங்கள் இந்த கற்பூரத்தை ஏற்றி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு படுத்து பாருங்களேன். இந்த வீடியோவை நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை பார்க்கல, அடுத்த செவ்வாய்க்கிழமை அடுத்த நாளைக்கு பார்க்குறீங்கன்னா கூட அடுத்த செவ்வாய்க்கிழமை இரவு செய்யுங்க. இந்த அதுக்கு மேலே இந்த கற்பூரத்தை போடும் பொழுதே படபடபடன்னு ஒரு சவுண்டு, அந்த கற்பூரத்தை அந்த கிராம்பை போடும் பொழுதே, இந்த கிராம்பு எண்ணிக்கை கிடையாது, எத்தனை வேணாலும் இருக்கட்டும். அடுத்தது ஒரு பிரிஞ்சி இலை எடுத்திருக்கேன். இந்த பிரிஞ்சி இலை எப்பவுமே இந்த கற்பூரமும் கிராம்பும் இந்த அக்னி தேவனும் சேர்ந்து எரியும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, அந்த இடம் வந்து பாசிட்டிவாக இருக்குது. அந்த இடம் நம்மளுக்கு ரொம்ப வந்து வைப்ரேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்படி நம்ம யாகம் வளர்த்தனா அந்த வீடு ரொம்ப நல்லாயிருக்கும்னு நம்ம நினைக்கிறோமோ, அந்த மாதிரி நம்ம இதை செஞ்சாலும் நம்ம வீடு நல்லாயிருக்கும்னு நம்ம நம்பி இதை செய்யுங்க. இந்த பிரிஞ்சி இலையில நான் என்ன எழுதுறேன்னு பார்த்தீங்கன்னா, பணம் வேண்டும் அப்படின்னு எழுதுகிறேன். ஓகேங்களா? அந்த மாதிரி பணம் வேண்டும் எழுதி இதை நம்ம எரிக்க, சில பேர் சொல்கிறாங்க எரிக்கக்கூடாது எரிக்கக்கூடாது, எரிக்கலாம், தவறே கிடையாது. அக்னி தேவன் அவரும் நம்மளுக்கு தெய்வம் தான். பணம் வேண்டும் அப்படின்னு தான் நான் கேட்டிருக்கேன். இதை இன்னொன்று கூட செய்யலாம், கடன் அடைய வேண்டும் அப்படின்னு எழுதலாம், பணம் வேண்டும் அப்படின்னு எழுதலாம். இப்போ வந்து நீங்கள் எனக்கு இந்த மாதிரி எழுதி அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த கற்பூரம் எரிஞ்சிட்ருக்குன்னா அதுக்குள்ளே இப்போ நம்ம வீட்லேயே ஒரு யாகம் வளர்த்துறதுக்கான ஒரு மனம், அது எரிய எரிய என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனம் வருது. அந்த மனம் வந்து என்ன பண்ணுன்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்டதையெல்லாம் அடித்து விரட்டும். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.